குன்னூர் நகராட்சியில் எஸ்ஏடிபி நிதி உரிய முறையில் செலவு செய்யாததால் நிதி திரும்ப சென்றதை அடுத்து அதிமுக கவுன்சிலர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சியின் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. இதில் தலைவர் சுசீலா, துணைத் தலைவர் வாசிம் ராஜா தலைமை வகித்தனர். ஆணையாளர் சசிகலா முன்னிலை வகித்தார். இதில் கவுன்சிலர்கள் மணிகண்டன், ஜாகீர், ராமசாமி, சரவணகுமார், ஜெகநாதன், குருமூர்த்தி ஆகியோர் பேசுகையில், நகராட்சியின் சார்பில் நடத்தப்படும் பல லட்சம் மதிப்பிலான வளர்ச்சிப் பணிகள் நடைபெறும் பொழுது சிலர் லட்சக்கணக்கான பணங்களை கேட்டு மிரட்டுவதாகவும், இவ்வாறு கொடுக்காத ஒப்பந்ததாரர்கள் மீது தகவல் அறியும் சட்டத்தில் தகவல் கேட்டு பணிகளை நிறுத்துவதால் மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள் முழுமையாக பாதிப்பதாகவும், எனவே இவர்கள் மீது சட்டப்பூர்வமான கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஒட்டுமொத்தமாக புகார் தெரிவித்தனர். இதே கோரிக்கையை பிற அனைத்து கவுன்சிலர்களும் ஆணையாளரிடம் புகார் தெரிவித்தனர். எனவே இதுகுறித்து சம்பந்தப்பட்ட துறையினர்களுக்கு நேரடியாக சென்று பணிகள் நடைபெற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆணையாளர் சசிகலா தெரிவித்தார். பின்பு பேசிய திமுக கவுன்சிலர் ஜாகீர், குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் நாய்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும், பள்ளி செல்லும் மாணவ மாணவிகளை கடித்ததால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே இதற்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். பின்பு திமுக கவுன்சிலர் மன்சூர் பேசும்பொழுது, காவல் நிலையம் மற்றும் நீதிமன்றம் உள்ள பகுதிகளில் குப்பைகளை சரியாக அகற்றாமல் அங்கேயே போடப்பட்டுள்ளதால் இந்த இடத்தில் துர்நாற்றம் வீசி நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது சம்பந்தப்பட்ட ஊழியர்கள் அந்த பகுதியில் குப்பைகளை எடுக்காமல் வனப்பகுதியில் சென்று குப்பைகளை எடுக்க அனுப்பப்படுகின்றனர். எனவே பணிகளை முறையாக மேற்கொள்ள அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பேசினார். பின்பு திமுக துணைத் தலைவர் வாசிம் ராஜா பேசும்பொழுது, நகராட்சியில் உள்ள சில அதிகாரிகள் அரசுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தும் வகையில் செயல்படுகிறார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளது. குறிப்பாக நகராட்சியை கெடுக்கும் மூன்று பேர் குறித்து அரசுக்கு தெரிவித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பேசினார். தொடர்ந்து அதிமுக கவுன்சிலர்கள் ஆறு பேர் எஸ்ஏடிபி நிதி திட்டத்தில் இருந்து வரும் நிதியை முப்பது வார்டுக்கும் செலவு செய்யாமல் மீண்டும் திருப்பிச் செல்வதாக அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டை முன்வைத்தனர். எனவே கூட்டம் முடிந்ததும் அதிமுக கவுன்சிலர்கள் வெளியேறாமல் மன்ற அறையில் இருக்கையில் அமர்ந்து வெளியேற மறுத்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கு ஆணையாளர் சசிகலா நடவடிக்கை எடுப்பதாக கூறியும் கவுன்சிலர்கள் வெளியேறாததால் திமுக மற்றும் அதிமுக கவுன்சிலர்களிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் மன்றத்தில் பரபரப்பும் ஏற்பட்டது.